ஐயா தில்லைவன களமதில ஏசுடலம் ஐயா
ஏ சுடல ஐயா,
தில்லவன களமதில ஏசுடல ஐயா
ஏ ஏ சுடல ஐயா,
ஏ ஏ சுடல மாடா
ஏ சுடலை மாடா,
சுட்ட வேணா வேகுதையா ஓடிய சுடல மாடா
ஏ தில்லை வன களமதில ஏ சுடல ஐயா, ஏ சுட்ட பெணோ வேகுதையா ஓடிய சுடலை மாடா,
எங்க சுடல மாடா
ஆ சுட்ட பெண வேகோதையா
ஓடிய சுடல ஐயா,
ஐயா எடுத்து வைக்கும் கால்களுக்கு ஐயா சுடல மாடா
ஐயா சுடலை மாடா,
எடுத்து வைக்கும் கால்களுக்கு ஐயா சுடலை மாடா
ஏ ஐயா சுடலை மாடா,
ஏ ஓடிய சுடலை மாடா
ஏ ஓடிய சுடலை மாடா,
எருக்களம்பு செல்லடமா ஓடிய சுடலை மாடா
எடுத்து வைக்கும் கால்களுக்கு ஐயா சுடலை மாடா,
ஏ சுடல மாடா
ஏ எருகலம்போ சல்லடமா ஓடிய சுடலை மாடா,
ஆ எருக்களம்பு சொல்லடமா
ஓடிய சுடலை மாடா,
ஐயா தூக்கி வைக்கும் கால்களுக்கு எங்க சுடல மாடா
எங்க சுடலை மாடா,
தூக்கி வைக்கும் கால்களுக்கு ஐயா சுடலை மாடா
ஐயா சுடலை மாடா,
ஏ ஓடிய சுடலை மாடா உனக்கு துச்சிய பூ செல்லடமா ஐயா சுடலை மாடா
ஓடிய சுடலை மாடா, தூக்கி வைக்கும் கால்களுக்கு ஐயா சுடலை மாடா,
ஓடிய சுடலை மாடா
விஜயப்போ சொல்லடமா
ஐயா சுடலை மாடா,
மாத்தி வைக்கும் கால்களுக்கு எங்க சுடலை மாடா
எங்கே சுடலை மாடா,
ஏ மாத்தி வைக்கும் கால்களுக்கு ஐயா சுடலை மாடா
ஏ ஐயா சுடலை மாடா,
ஓடிய சுடலை மாடா உனக்கு மாதளம்பூ செல்லடமா ஓடிய சுடலை மாடா
ஓடிய சுடலை மாடா, மாத்தி வைக்கும் கால்களுக்கு ஐயா சுடலை மாடா,
ஏ சுடல மாடா
மாதளம்பு சொல்லடமா
ஓடிய சுடலை மாடா, ஓடிய சுடலை மாடா,
மாதளம்பு சொல்லடமா
கஜையதான் வரைஞ்சு கட்டி வரைஞ்சு கட்டி
வரைஞ்சே காட்டு
கஜையதான் வரைஞ்சு கட்டி வரைஞ்சு கட்டி
வரைஞ்சே காட்டு,
கருத்த கஜ சுங்காலிட்டா சுங்காலிட்டா
ஏ சுங்கலிட்டா
என் மாயாண்டி சுடலை ஐயா சுடலை ஐயா
மாயாண்டி சுடலை ஐயா,
ஏ மல்லியப்பூ வாசகமே
சகமே வாசகமையா, சகமே வாசகமையா,
மல்லியப்பூ வாசகமே
மாயாண்டி சுடலாய்
ஐயா சுடலை ஐயா, ஏ மல்லிகை போ வாசகமே
ஐயா சுடலை ஐயா.
ஏ மல்லியப்பூ வாசகம்
வாசகமையா, சகமே வாசகமையா,
ஏ மாயாண்டி சுடல ஐயா.
சுடலை ஐயா
ஏய் மாயாண்டி சுடல ஐயா.
சுடலை ஐயா
ஏ மையான கரையதில
கரையதிலை
உனக்கு மாண்டவன வேகுதப்பா.
குதடா வேங்குதடா
ஏ சுடல ஐயா, மையான கரையதில
கரையதிலை
உனக்கு மாண்டவன வேகுதடா.
குதடா வேகுதடா
ஐயா சுடுகாடு தன்னதில
நதில தன்னதிலை
உனக்கு சுட்டவன வேகுதடா.
குதடா வேகுதடா
ஐயா கையில பிறந்த பிள்ளை
பிள்ளை பிறந்த பிள்ளை யாண்டி மாயாண்டி
ஏ கட்டழக மாயாண்டி. ஏ ஆன பந்த ஒரு கையில ஆண்டியான சுடல மாடா.
ஏ வந்த பந்தம் ஒரு கையில ஆண்டியான சுடலை மாடன்
ஏ எம்மவனே மாயாண்டி எழுந்தரித்து ஓடி வாடா.
மகனே மாயாண்டி எழுந்தரித்து ஓடி வாடா.
மகனே மாயாண்டி எழுந்தரித்து ஓடி வாயா.
அவன் ஜல்லடமங்குள்ள அவன்
ஆவா
தாமரக்க மணி அழகா.
மணியழகா
ஏன் ஆண்டியான சுடலே மாடா
ஐயா
உனக்கு சாம அதிசாம போல
போல
சரிசாம வேலையில ஆண்டியாகப்பட்ட மாயாண்டி சுடல.
ஆமோ
கைலாச பர்வதத்தில பார்வதிக்கு பிள்ளையாக 32ஆம் தூணருக தூண்டாத மணி விளக்கில பிறந்த புள்ள.
எப்படி? ஆமா ஆமையா ஆமா.
இவன் சாதாரணப்பட்ட சுடலையா?
எப்பேற்பட்ட பிள்ளை இது?
எந்த ஊர் சுடல?
மாயநெறி சுடல, மாயம்மா வந்த பிள்ளை.
ஓ அப்படியா?
ஓ ஓ ஆமா
தூண்டாத மணி விளக்கில பிறந்த பிள்ளை,
ஆமா ஆ
சுடர் ஒளிவில பிறந்த பிள்ளை இந்த சுடலமாட.
ஆமா
பார்த்தாள் அம்மா பார்வதி, ஏ அப்பா,
ஆ ஓ ஓ
தொட்டில படுத்த பிள்ளை அப்பனாகப்பட்ட மாயாண்டி சுடல.
இந்த கோட்டைக்கு அவர் தான் காவக்காரரு.
ஓஹோ, அதனால என்ன மணி விளக்கில பிறந்த மாயாண்டி சுடல, எப்பா
ஆ ஆமா. எப்படி என்ன
எப்பா ஜாமன் இல்ல ஜாமன் சரி ஜாம வேலை நேரம் ஆகுதுப்பா,
எனக்கு நேரம் ஆயிட்டு, நேரம் ஆயிட்டு. ஆமா, எனக்கு வயிறு வசிக்கு.
வயிறு பசிக்கு. ஆமா அப்படின்னு சொல்லி என் சுடல மாடச்சாமி என்ன பண்றேன், தொட்டில படுத்த மாயாண்டி சுடலைக்கு வயிறு பசிக்கு.
ஆமா, என்ன பண்ற ஐயா? வயிறு பசிக்கு.
நமக்கு இல்ல, மாயாண்டிக்கு வயிறு பசிக்கு.
நான் எனக்கு தான் சொன்னேன். அப்படியா?
அவர் என்ன பண்றாரு, நம்ம தாய்ப்பால குடித்தமானா குடித்தமானா
என்ன
குடித்தோமானா
தமக்கு வயிறு நிறையாதப்பா நிறையாதப்பா.
ஏ நிறையாதப்பா.
என்ன ஐயோ பாவம், தாய்ப்பாலை குடித்தால் தமக்கு வயிறு நிறையாது.
என்ன? ஆமா, அன்னை பால் குடித்தால் அறவயிறு நிறையாது.
அப்ப என்ன செய்யணும்?
என்ன
நம்ம சுடுகாட்டுக்கு போனால் சுட்ட பணத்தை சாப்பிடணும்.
சாப்பிட்டு உடனே இங்க வந்துடணும்.
ஆக மையானம் சென்று மாண்ட பணத்தை எல்லாம் சாப்பிட்டு போட்டு
அப்படியே வயலார சாப்பிட்டு போட்டு
சுடுகாட்டுக்கு சென்று சுட்ட பணத்தை எல்லாம் தின்று போட்டு
ஆமையா
தாய் நல்ல பிள்ளையுமாக
அம்மாவும் பிள்ளையுமாக
மறுபடியும் வந்து தொட்டில படுத்துக்கொண்டு கைலாசத்தில் அப்படியே பாருங்க ஒரு படப்பு போட்டு ஊட்டு போட்டு கொடை விழாவை வாங்கி கொண்டார்.
சரி ஆமா மனமாற ஒரு கொடை விழா வாங்கி கொண்டா சுடலை தெய்வம்.
ஒரு கோட்டை அரிசி பொங்கி ஒரு படப்பா போட்டு
ஏ அப்பா
முட்டையோடு முருங்கைக்கால் முறை கருவாடை சுட்டு வச்சு பட்டையில படப்பு போட்டு கருங்கடா செங்குடா
அப்படியே போட்டு போட்டு ஏ அப்பா
எட்டாத பரன் போட்டு ஏணி வச்சு
ஏணி வச்சு மாலை சாத்தி
7 பரணிலையும் 7 பலி போட்டார்கள்.
ஆமா
சூளாடு ஒரு பரன், சூளு பன்றி ஒரு பரன்,
பாலாடு ஒரு மணி வாலுப்பந்தி ஒரு பரணு.
கருங்கடா ஒரு பரன், செங்கடா ஒரு பரன்.
ஆமையா
அப்படிப்பட்ட இந்த மாயாண்டி சுடலை லேஸ்பட்ட ஆள் கிடையாது.
அவர் எப்படிப்பட்டவர்?
அவர் ஆனப்பந்த கையில் எடுத்து, ஆனப்பந்த கையில் எடுத்து ஆண்டியான சுடலமாட ஐயாவான மாயாண்டி மணிவிளக்கில பிறந்த பிள்ளை என் உன்னை போல தேவாதையா என் உலகத்தில பார்க்கலையா
ஏ சுடலை மாடா ஏ மாயாண்டே வாக்கலையே
ஏ சுடல ஐயா ஏ ஈசனான மாயாண்டி அவ உருளுதாரு பிறழுதாரு என் புழுதியத்தான் கிளப்புதாரு என் ஐயாவான சுடலமாட ஏ வாராரே வாராரே அவ வண்டி கண்டா விலக மாட்டான், ஏ வண்டி கண்டா விலக மாட்டான்.
சுடலை ஐயா ஏ மாயாண்டே ஏ பிறந்துதானே ஏ கிளப்புதாரே ஏ சுடலை மாடே ஏ வாராரே ஏ விலக மாட்டா ஏ விலக மாட்டா ஏ சுடலை மாடா
என் அப்பனான சுடல மாடா ஏ காக்காட்சி மலையதில அந்த கண்ணாடி சோலையில 7 நல்ல பரணம் போட்டு 7 நல்ல பரணிலையும் ஏமசாம விட்டு போட்டு
பரணு போட்டு
ஏ ஓட்டு போட்டு
உனக்கு சூளாடு ஒரு பரணு, சூளு பன்றி ஒரு பரணு, பாலாடு ஒரு பரணு.
ஏ ஒரு பரணே ஏ ஒரு பரணே ஏ ஒரு பரணே
ஏ அம்மையான
ஏ
ஏ
பேச்சியம்மா
பேச்சியம்மா
வேச்சையம்மா
தாயான பேச்சியம்மா பாலாடு ஒரு பரணு.
பேச்சியம்மா ஒருவரனே
ஏ மாயாண்டி சுடலைக்குத்தான் ஏ பாலு பன்றி ஒரு பரணு, கருங்கிடா ஒரு பரணு.
சுடலைக்கேதான் ஒரு பரணே ஏ ஒரு பரணே
ஏ அப்பனான சுடலைக்குத்தான் அவன் கைலாசத்தில பிறந்த பிள்ளை, ஏ கையில பிறந்த பிள்ளை, ஏ கட்டழகா சுடல ஐயா ஏ முண்டனுக்கு முண்டனிவன் என் மூர்க்கமுள்ள சுடல முண்டன் அவன் சல்லடத்தை போடுவாரா.
ஏ சுடலைக்கேதான் ஏ பிறந்த பிள்ளை ஏ பிறந்த பிள்ளை ஏ சுடலை ஐயா ஏ முண்டனையோ
ஓடு வரும்
ஏ தாமரக்கா மணியழகா ஐயாவான சுடல மாடா ஒரு கோட்டை அரிசி பொங்கு ஏ மாயாண்டி சுடலைக்குத்தான் ஏ
அழகு தலைமாடு சிவங்கே
சுடலைக்கேதான் ஏ வாசகமே
மல்லியப்பூ வாசகமே, ஏ மல்லியப்பூ வாசகமே, ஏ ஆடி விளை ஆடுவாரா.
ஏ வாசகமே ஏ ஆடுவானா
உனக்கு வேலை நல்ல வேலை அப்பா
ஏ வேலையப்பா ஏ வேலையப்பா.
வேலையப்பா என் தாயாகப்பட்ட முத்தாரம்மாளுடைய வாசலில
ஆமோ
அடே அப்பா எல்லா தேவாதையும் வந்துட்டுப்பா.
21 தெய்வங்களும் 61 கூட்டரும் வந்துட்டு
அம்மா நம்ம டிவிக்காரன் நுழைஞ்சு நுழைஞ்சு எடுத்துட்டாரு எல்லாத்தையும்.
அவர் கரெக்டா எல்லாத்தையும் எடுத்துட்டாரு.
ஐயா நம்ம டிவிக்காரர் தலையை உள்ள நுழைச்சு நுழைஞ்சு எடுத்துட்டாரு எல்லாத்தையும்.
அப்பலே எனக்கு நாகர்கோயில இருந்து போன் வந்துட்டு,
நாளைக்கு பார்க்கலாம் நம்மளாம் இப்படி நம்ம இப்படியா சாமியாடணும்.
ஏ அப்ப நம்ம இப்படியா இருந்து கூட்டத்துல தூங்கணும்,
நாளைக்கு பார்க்கலாம் எல்லாரும்.
எல்லாரும் பாத்துடலாம்,
அம்மா லண்டன்ல இருந்து பார்த்துட்டு இருக்காங்களா அங்க வந்துட்டு.
பரவாயில்லையே.
ஐயா தாயாகப்பட்ட இந்த முத்தாரம்மாளுடைய வாசலில
அங்கிருந்தே போன் வந்துட்டு முத்தாரம்மா வாசலிலே
அம்மா மகுட சம்ஹாரத்தை முடித்து 1008 சிவஸ்தலமும் 108 திருப்பதியும் சேர்வை செய்து 21 தேவாதைகளோடு காசி முதல் குமரி வரை கலந்து தீர்த்தமாடி, காசி முதல் குமரி வரை கலந்து தீர்த்தமாடி அப்படி வந்து இந்த மாய நெறிமா ஊருக்குள்ள
முடித்து ஆமா ஆமையா ஆடி ஆடி ஆமா வந்து இந்த மாயவரி ஊருக்களே வந்து
பெருமா சாமியுடைய வாசலில
பெருமாள் சுவாமி வாசலிலே வந்து
தசரா பிறையிலே வந்து என் தாயாகப்பட்ட முத்தாரம்மையாக வந்து வடக்கு முகமாக வந்து கொழுவிருந்தாலே. ஏ
கொலை போடுங்க, கொலை போடுங்க, கொலை போடுங்க.
ஆ ஆ. Hello hello hello.